அதான் ஏதோ ஒன்று வாங்கல வாங்கல நான் நினச்சி அந்த பஞ்சு கலவா உயிரோடு உள்ளது. எப்படி தட்டிக்க பார்த்தீங்களா? பயங்கர சதை. ஆனால் நீங்கள் கிடையாது. இது வந்து கருப்பு நெத்திலி, பால் நெத்திலின்னு சொல்லுவோம். கோவா நெத்திலி ரெண்டு எல்லாம் துடிக்க துடிக்க இருக்கானா உயிரோட கிடக்கு. எப்படிண்ணே கணவையை வந்து தண்ணிக்குள்ள போட சொல்லிட்டாங்க. வீட்டுல இருந்து கொண்டு வந்தா மீன், பழைய மீன் குழம்புங்க. எப்படி தீ போட்டு பயங்கர எப்படி ஒட்டிக்கிறேன்னு பாருங்க. நண்டு எப்படி இருக்கான் பாருங்க. இது வந்து பாருண்டு கடிக்கும். போடுறீங்க குழந்தை பத்தவங்களுக்கு. இது வந்து கோவா நெத்திலி நெய்க்காரா அருமை ஏமாத்தி நல்லா. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நம்ம ஊர் என்னங்க ஊட்டி மாதிரி குளிருது. வண்டி எடுத்து வெளியே தான் நிப்பாட்டினேன் கடலுக்கு போகலான்ட்டு. அருணாட்ட சொல்லிட்டு, அருணா ரொம்ப குளிருது எனக்கு குள்ளா எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட குள்ளா எடுத்து போட்டுட்டு நான் வர்றேன். ஏன்னா எங்கள் போட்டாளுக்கெல்லாம் குள்ளா வச்சு போட்டு போகும்போது என்னடா நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பயங்கரமாக குளிருதுங்க. ரொம்ப நாள் கழிச்சு கடலுக்கு போகிறேன். இன்னைக்கு போட்டில் எவ்வளோ மீன் வருது என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட்டு, அதனால தான் கடலுக்கு போகிறேன். நாங்கள் எங்கள் போட்ட எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா தீ போட்டு கூதை காய்ச்சிட்டு இருக்கோம் பாருங்க. எப்படி தீ போட்டு பயங்கரமாக காய்ச்சிட்டு இருக்கோம். அது போக பொருக்கஞ்சட்டியில் வந்து எங்களுடைய சாலை மீன் கருவாடு இருக்குல்ல, அந்த கருவாடை தான் வச்சுருக்கோம் நாங்கள். சூப்பராக இருக்கு பாருங்க. தீ
ரெண்டு பேரும் ஒவ்வொரு ரூபாயை வாங்கிட்டு ஓடிருங்க.
எல்லாரும் நல்லா கல கல கலகலன்னு பேசிட்டு இருப்பாங்க.
கோயிலுக்கு போறாரு சொல்லிட்டு போனேன். கோயிலுக்கு போனேன்.
இங்கே மட்டும் இல்லை, அங்கிட்டு பார்த்தாலும் தூரமாக பார்த்தாலும் தீ எரிஞ்சிட்டு இருக்கும் ஒவ்வொரு இடங்கள்ல. டீ கடையிலேருந்து வடை வாங்கிட்டு வந்தாச்சு.
என்ன இந்த ஆண்டா ஒரு பேப்பர் மட்டும்தான் தரேன், படையே காணும்.
வேண்டாமா உனக்கு கூட வேண்டாமா, அவர் டீ போட்டு வந்தேன்.
வெங்காயம் இல்லை.
பிச்சு போடுங்க.
இது போடுறது.
இந்த இருக்கு ஒரு இடம் கிடக்கல, எடுத்து பிச்சு போடுங்க.
அப்போ எவ்வளோ நாய் இன்னைக்கு?
அம்மா பூரா வளர்ப்பு பிள்ளை.
வளர்ப்பு பிள்ளை.
தூக்கிட்டு போயிருக்க போல யாரோ வந்து.
இல்லை, கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா தூக்கிடுவாங்க.
அப்படி காலையிலேயே நாய்களுக்கும் சாப்பாடு வச்சாச்சு. அவர் வந்துட்டே தான் இருக்காங்க.
எப்படி இருக்குன்னு போகிற மாதிரி இருக்கு, சில்லுன்னு வரதில்ல.
சரியான குளிர்ல.
இன்னைக்கு பனி ஓவர்.
நம்ம கடல் மேலே குளிப்போம்ல, அங்கே உள்ள வச்சு குளிப்போம். ஒரு மந்திரம் சொல்கிறாங்க இல்லை, பனிக்கு உட்காந்துருக்கல, அது என்ன மந்திரம் அது?
என்ன மந்திரம் அது கேட்டால் அது என்ன மந்திரமா முடிச்சிருக்கு?
டீ ஊத்தியாச்சு.
ஏ கருவாச்சி, இங்க வா. புதுசாக இருந்தால் தான் இந்நேரம் கடிச்சிருக்கணும்.
புதுசா இருந்தா கடிச்சு.
ஆஹா, அதெல்லாம் வரக்கூடாது.
எத்தனை நாய் நிற்கணும் பார்த்தீங்கன்னா, 2, 4, 4, 6, 6, 2, 8 நாய்க்கிட்ட நிற்க.
எப்பா, இருந்தால் இன்னொரு வடை தான்.
இருக்கிற வடையெல்லாம் நாய்க்கு போட்டா.
நான் இன்னொரு வடை தான்.
போச்சு போ, அவ்வளோதான் இல்லை.
இசான பாருங்க, இந்த குளிர்லையும் சொட்டு போட்டுட்டு கடலுக்கு வந்துட்டான். இன்னும் சூரியன் எதுவுமே கிளம்புங்களாங்க, பனிமூட்டமாக இருக்குது. அப்படியே கடலுக்கு காலையிலே கிளம்பி ஏறாச்சு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
அவரு கோயிலாங்களா?
நல்லா குளிருது.
போட்டு போய்.
நீ தான் இப்படி உட்காந்துருக்க.
எல்லாம் குளிர் குளிர் பண்ற பாடுன்னு. சூரியன் எவ்வளோ மேலே கிளம்பிட்டு இருந்தாலும் அந்த அது என்னது வெளிச்சம் அந்த அளவு கிடைக்கல பார்த்தீங்களா? பனி அந்த அளவு விழுந்துட்டு இருக்கு. ஒரு இடத்துல நின்று கூட என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா போட்டு அந்த அளவு ஆடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. காற்று மிதவுல தான், ரொம்ப உரம்லாம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் மிதவுல தான் இருக்குது.
இவ்வளோ நேரம் நாங்கள் மீனை பிடிச்சி ரொம்ப ரொம்ப கம்மியாக பிடிச்சி வச்சுருக்கோம். என்ன மீனுங்கிறத காமிக்கேன் பாருங்கள். எல்லாமே நெத்திலிங்க. ரொம்ப ஏறி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். எல்லாம் துடிக்க துடிக்க இருக்கானா?
இருக்கும்ல. ஐயோ, ஒரு கூட கூட வராது போலியா.
ஒரு வட்டா கூட வராது போல.
நேரம் நேரம் எடுங்க, நேரம் நேரம் தூக்காதீங்க சார். நேரம்.
அப்பா, இவ்வளோ நேரம் கரெக்டாக இருக்கு, முன்ன பின்ன கூட இல்லை. கிட்ட அணியத்தில் நிற்கிறியா? பேக்கனவாயெல்லாம் குழம்புல போட்டுருவோம். இறங்கி ஓடுறான் பாருங்க பேக்கனவா. மீனை பாருங்க, என்ன மீன்லாம் கிடக்குன்ற எல்லாமே நெத்திலி மீன் காட்டி துடிக்க துடிக்க இருக்குது. உயிரோடு உள்ள நெத்திலி மீன். இதில் என்னென்ன நெத்திலி கிடக்குன்னு பாருங்க. இது வந்து கருப்பு நெத்திலி, சரிங்களா? இது வந்து வெள்ளை நெத்திலி. இதாங்க பால் நெத்திலின்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாருமே ஏமாற்றி நல்லா வித்துட்டு இருக்காங்க. இதுதான் ஒரிஜினல் பால் நெத்திலி, நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? இது கருப்பு நெத்திலி, சரிங்க. அதுக்கு போக சாலை, இது வந்து மாங்காய் சாலை அப்படின்னு சொல்லுவோம். காரா, நெய்க்காரா, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்நண்டு. இது வந்து பார்நண்டு கடிக்கும் தலைவன், அதனால் நான் சும்மா நார்மலாக எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஆக்டோபஸ் பேக்கனவா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். எப்படி பிடிக்க வர்றான் பார்த்தீங்களா? அப்படியே அப்படியே வந்து நம்மளை வந்து நைஸாக வந்து கடிப்பான் அவன். பயங்கரமான ஆள். தண்ணிக்குள்ளே கிடக்கிறதுலையே ஒரு எப்படி சொல்ல, நல்ல விவரம் உள்ளதுன்னு சொன்னால் இவனை தான் சொல்லலாங்க. அப்படியாப்பட்ட ஆளுங்க இவன். இப்போ நாங்கள் பிடிக்கிறத பார்த்து தான் பிடிப்போம். தண்ணிக்குள்ளே போயாச்சுன்னா எப்படி இருப்பான் தெரியுமா? அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, பாருக்கு ஏற்ற மாதிரி ஆள் மாறிடுவான். இது வந்து சிப்பி நண்டு, சரிங்களா? இதை வந்து தான் இந்த நண்டு நாங்கள் சும்மா தூர போடுவோம். ஆனால் இந்த நண்டு தான் எல்லாத்துக்கும் சூப்பு போட்டுலாம் கொடுக்காங்க. கணவையை வந்து தண்ணிக்குள்ளே போட சொல்லிட்டாங்க. நான் தண்ணிக்குள்ளே போட போகிறேன் உயிரோட. இல்லை போல எப்படி போகிறான்னு பாரு. ரீசன் காமியில இல்லை காமியில என்ன சூம் பண்ணி காமியில. 2 3 4 அப்படியே போயிட்டான் தண்ணிக்குள்ளே. உயிரோடு ஓடுவாங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து மீனெல்லாம் பிறக்க போகிறோம், ஒவ்வொரு மீனையும். ஆனால் தக்காளி வெங்காயத்தை வெட்டிடுவோண்ணா. இல்லை என்ன தக்காளி வெங்காயத்தை வெட்டிடுமா? அறுவட்டு மீன்லாம் ரொம்ப பெரிய மீன்லாம் மாச்சம் கடிச்சிடாம காலில் வருது. நண்டு வருது. நெத்திலி மட்டும் தனியாக பறக்க போட்டோம்னா இது நல்ல விலைக்கு போகும். அதனால தான் நாங்கள் தனித்தனியாக அப்படி பறக்கிட்டு இருக்கோம். இல்லை எசுக்கி வெட்டு எசுக்கி. கோணத்திலையும் தனியாக போட்டுருங்க, தனியாக போட்டுருங்க. இது வந்து கோவா நெத்திலி, சரிங்களா? ஏன் கோவா நெத்திலி. இந்த கோவா நெத்திலியை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம், பார்த்துக்கோங்க. இந்த காராகிரா வெட்டி போட்டுடலாம்னா குழம்புக்கு அப்படியே முழுசாகவே கூட போட்டுடலாம். என்ன வலிக்கிட்டு போகுது பத்தியில.
நீ என்ன கஞ்சி குடிக்க உட்காந்துட்ட அப்படின்னு பார்த்தா குழம்பு கத்திரிக்காய் எடுத்துட்டு வந்துருக்கேன். இந்த இருக்கு பாருங்க ஈசான், கவின் இங்கே காமில கவினு. இது தாங்க குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரல் மீன். காரல் மீன் சரிங்களா? இந்த மீன் தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து வாங்குறவங்க வந்து வேற காராக தான் நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க குழந்தை பெற்றவங்களுக்குன்ட்டு. நாங்கள் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்கிங்க. ஏன்டே தான் எனக்கே புரிய மாட்டேங்குது.
70, 78.
கச்சானில் வளையலையாம்மா? ஏறலையாம்மா? அங்கே வெங்காயம் தக்காளி வந்து வெட்டிகிட்டு இருக்கோம். வெங்காயம் தக்காளி வெட்டி இன்னைக்கு நண்டு மீன் எல்லாத்தையும் போட்டு மொத்தம் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
மலைப்பாடு வழங்கியிருக்காங்களா?
இது எல்லாம் சாலையை எடுத்து எடுத்து அதுக்கு இறக்கி போட்டுட்ருக்கோம் காவாப்பிலுக்கு. அதுவாக சாப்பிடட்டும் அப்படிங்கிறதுக்காக
44 04 05 07 07.
நல்லா சாப்பிடும். நம்ம காரா போட்டு குழம்பு வச்சுக்கிறோம்.
போட்டா அப்பா கை, போட்டா அப்பா கை.
எவ்வளோ காவாப்பில் வரிசையாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? சின்ன சின்ன மீனாக தூக்கி போட்டுட்ருக்கோம்.
நாளைக்கு உள்ள குறைய வேண்டாம், இன்னைக்கு உள்ள போதும்.
நாங்கள் ஒரு வட்டம் மீனை வந்து பிறக்கி வச்சுருக்கோம் நெத்திலி. நாங்கள் பிடிச்சதுல ஒரு வட்டம் மட்டும் தான் எங்களுக்கு மிச்சம் லாபம். எப்படி இருக்காங்க இருங்க, சத்தமே வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா முறை வரும். இந்த மீனை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ பிடிச்ச மீனில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா இந்த காரம் இதெல்லாம் வெட்டிடுவோண்ணா. கஞ்சி குடிக்க போறீங்களா?
உயிரோட இருக்கான், கையில வச்சுதான். அதனால ரெண்டு காலம் பிடிச்சிக்கிறான்.
ரெண்டு கால் இருக்கு அண்ணா. நண்டு எப்படி ஒட்டிக்கிறேன் பாருங்க. நண்டு
அதான் கடிச்சிருவானுங்க.
கடிச்சிருவான். ஏன் காலை உடச்சிருக்க வேண்டியதானே? ம். இங்கே ஒரு ஓட கழட்டி அவன் பாட்டில் ஓடுறான் பார்த்தீங்களா? விடு கையில விடு.
ஆமா ஆமா.
சூப்பராக இருக்கும். ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு இந்த ஒரு சிப்பி நண்டை பாருங்க. சிப்பி நண்டு இது உயிரோட தான் கிடக்கு. இந்த மேலே உள்ள பூவெல்லாம் பிச்சு வரணும். நம்ம நண்டு குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் நண்டு குழம்பு எல்லா குழம்பும் தான் வைக்கிறோம். எல்லா மீனும் கலந்து தான் கிடக்கும். வேற நண்டு காணோம் இங்கே பின்னாடி கிடக்கு.
பின்னால அடைஞ்சிச்சு.
நான் எடுத்துகிட்டு வரணும்னா. ஆ
நண்டு எடுத்தாரே.
கோவானத்துலேயும் வெட்டியாச்சு. கோவானத்தில் எத்தனை? ரெண்டு மூணு தான் கிடக்குண்ணே. அங்கிட்டு போட்டுருங்க மச்சான். ஆ, அவ்வளோதான். சும்மா தலையை மட்டும் வெட்டிட்டு அப்படியே போட்டுருவோம்ண்ணே. அவ்வளோதாண்ணே. செவுளு மட்டும் தானே வெட்டு. ஆமாம், வாழையை வெட்டிக்கிட்டு நம்ம திங்கிறது தானே. போட்டு ஒரு போட்டு, அவ்வளோதான். தலை துண்டாக போயிட்டு. இந்த பாறை மீன் காராவையும் எடுத்து போட்டுருவோண்ணா. காராவையும் போட்டுற வேண்டியது தானே. ஆ, இந்த குதிப்பு காரா இதெல்லாம் கிடக்குல்ல, அதெல்லாம் போட்டுருவோம். இருந்தாலும் மீன் காணாது. நம்ம இஷ்டம் தான், நம்ம தானே திங்கிறோம். குதிப்பு காரா மீன் வெட்டுறோம். குடல் மட்டும் எடுத்தாலே போதும். எங்கள் அப்பா போகும்போதே கஞ்சி குடிச்சிட்டு வீட்டில் இருந்து கொண்டு வந்தா மீன், பழைய மீன் குழம்புங்க. தக்காளி வெங்காயம் ரொம்ப வெட்டுற, கொஞ்சமாக குழம்புக்கு ஏற்ற மாதிரி வெட்டு, அவ்வளோதான். ஆ, போடு. கவின் நண்டு கொண்டு போயிட்டு இருக்கான். நண்டோடைய இறாலு எங்கள் மச்சான் எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு இறாலு, ரெண்டு இது நண்டு. ஆ, கொண்டு போங்க. இசானும் தம்பியும் ரெண்டு பேரும் இன்ஜினில் வந்துட்டு இருக்காங்க. ஆ, கத்திரிக்காய் போட்டுரு. கத்திரிக்காய் போட்டு தான் இந்த மீன் குழம்பே வைக்க போகிறோம் நாங்கள். இப்படி கடல் மேலே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமாங்க? ரொம்ப நாள் ஆயிட்டு. இன்னைக்கு தான் மீன் குழம்பே போட்டில் வைக்க போகிறோம் சொல்லணும்டா. எல்லாம் மீன் பிடிச்சி பிடிச்சிட்டு காலைல காலைல சீக்கிரம் சீக்கிரம் ஓடி வந்துடுவாங்க. இன்னைக்கு தான் லேட் ஆயிட்டு. இல்லைன்னா போட்டு அப்படியே கரையாக போயிருக்கும். கத்திரிக்காய் தண்ணிக்குள்ள போடணும்பாங்க, இல்லைண்டா இதாயிரும்பாங்க, அந்த கருத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் நல்லா தானே இருக்குண்ணே, அப்படியே போட்டு விடு. போட்டு மூணு கத்திரிக்காய், கத்திரிக்காய் மீன் குழம்பு. அவ்வளோதான். அப்படியே போட்டு அந்த மசாலா பொடி போட்டு கலக்கி அடுப்பு வச்சிருவோம். அதுக்கப்புறம் மீனை போட்டுக்கிருவோம். பச்சை மிளகாய் மட்டும் வெட்டி போட்டுருவோம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. குழம்புக்கு தேவையான காய்கறிகள்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே ரெண்டு பேரும் வந்து வலையை கட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். வலையில பீத்தல் கிடக்கும். பீத்தல்னா வலை பிஞ்சு இருக்குமா? ஆ, பிச்சிரு. பிக்க தெரியும் கவினுக்கு. இறால உடைப்பியாலா?
எங்க சாப்பிட்றேன், அங்க சாப்பிட்றேன், இங்க சாப்பிட்றேன்.
இங்கன்னு வச்சு வச்சுக்கிறோம். எதனா அனசெல்லாம் இருக்கு. அதை எடுத்து ஓடி பற்ற வச்சிருங்க. பற்ற வச்சு இந்த மசாலா மட்டும் கலக்கி. ஆ.
சட்டியில அலசியாச்சு.
மசாலா பொடி மறந்தே போச்சுல எனக்கு. அதான் ஏதோ ஒன்று வாங்கல வாங்கல நான் நினச்சிட்டே இருந்தேன். ஒரு பொடி போதும்ல? ஒன்று போதும், அவ்வளோதான். என்னண்ணா குடலை எடுத்தா? பாருங்க, குடலை எடுத்தாச்சு மீனுக்கு. தூக்கி காமிண்ணே, உயிரோட கிடக்கு. எப்படிண்ணே? ஆ
அதுக்கு ஆயுசு கட்டி
ரொம்ப ரொம்ப கட்டி போல பாருங்க, சுத்தமாக எடுத்தாச்சுங்க குடல். அது காமிக்க எப்படின்னா உள்ள எந்த குடலுமே இல்லைங்க. பிடிக்க முடிய மாட்டுக்கு, ஒண்ணுமே இல்லை. காலும் துடிக்குது, திடிக்க திடிக்க மீன் குழம்பு. இப்படிலாம் கடல் தீமை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னா நம்ம வியூவர்ஸ் எல்லாம் ரொம்ப பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்கல்ல. தொடர்ச்சியாக போடணும்னு தான் ஆசை. ஆனால் எனக்கு நாளையிலேருந்து கூட வேலைகள் அதிகமாக தான் இருக்குது. நாளைக்கும் வேலை இருக்குது, அதுக்கடுத்து வேலைகள் இருக்குது. தொடர்ச்சியாக எப்படி சொல்ல, ரொம்ப ரொம்ப வேலைகள் இருக்குங்க, சொல்ல முடியல.
இல்லையா?
ஆமாம், கீழே அள்ளி போட்டுரு, அவ்வளோதான், வேண்டாம். எங்கள் அப்பா வந்து அள்ளி போடுது காவா பில்லுக்காண்டி.
வளகைற தெரியாதாக்கு என்ன என்னைக்கு வந்து வளலாக்குனா.
அள்ளி போட்டுரு. ஒரு முள்ளி சங்கு வந்துச்சு, அதை உடச்சி அதை சதையை எடுக்க போகிறோம். அட்டி வைக்கிறீங்க அம்மா
இல்லை நினைச்சிட 40 அப்படி.
உடஞ்சிட்டால சதையை தனியாக எடுத்து வச்சு பாருங்க. வராதுல, உடஞ்சிட்டா இன்னும் உடைக்கணும்.
என்ன சார் அங்கே வேலை
ரிங்கிட்ஸ் இன்னும் உடைக்கணும். பால் பகுதியில் அடி எனக்கு காஞ்சதா பிச்சை எடுக்க அட்டி டம்மு டம்முன்னு எவ்வளோ அடி அடிச்சாலும் வர மாட்டேங்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், இப்போ தான் வந்துருக்கு. இந்த இருக்கு தண்ணியை எடுத்து காமி சதையை. சங்கு சதை. ஆனால் நீங்கள் வாங்கி சாப்பிட்றது இந்த சதை தான். ஆனால் நாங்கள் கொடுக்குற சதை வேற சதை.
வெட்டல கழுவுல
ஆமாம், அவ்வளோ கத்தி வச்சு வெட்டி எடுத்துட்டு எல்லாத்தையும் பறக்க மட்டும் போட்டுரு. இந்த கத்தி அந்த இருக்கு மச்சான், அந்த கத்தி வெட்டு மாட்டுக்காருங்க. பிடிக்கணுமா? அது பிடி.
கீழே வச்சு வெட்டல.
இன்னும் அடுப்பு பற்றியில வெட்டுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இதை அவிச்சு எடுத்து. ஆனால் இது இப்போ உயிரோட தான் இருக்குது, இது இன்னும் சாகவே இல்லை. பாருங்க எவ்வளோ நேரம் ஆகுது வெட்ட.
நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கு. ம்,
எவ்வளோ பாரு தீப்பெட்டி இருந்ததா?
காசு தான். மீனெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. என்னென்ன மீன் வெட்டியிருக்கேண்ணா? இங்கே பாருங்க,
நண்டு, நெத்திலி, காரா,
பாரா எல்லாமே கிடக்கு.
பாறை.
இப்போ கலவை மீன் குழம்பு அவ்வளோதான் போட்டு. மீனை கழுவுறது எப்படி நல்லா இருக்குல்ல ஐடியா? அது போட்டு மெதுவாக போகிறனால ஈஸியாக கழுவுற வேண்டியதாக இருக்குது. இது போட்டு ரன்னிங்கில் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துச்சுன்னா எங்களால் கழுவுறதே கஷ்டமாக இருக்கும். ம், போதுண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாக உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். மொத்தம் அப்படியே இந்த மொத்தமாக தட்டுறா.
ஏன்னா தீப்பெட்டி இல்லையா?
சேரையே சேராது. கலாட்டு கலாட்டு போயிருவாங்க. வளர்த்து வளர்த்து சேர சேர
கட்டில் அடிக்கம்மி இங்கேருந்து பார்த்தா தெரிஞ்சிடும். ஆடு தாமலை சூப்பராக இருக்கல. பச்சையே திங்கலாம் போலல. நீ கவட்டையை உள்ளே கொண்டு போனிட்டா கொஞ்ச நேரம் எல்லாம் எரிஞ்சிருக்கும். அவ்வளோதான்.
மசாலா பொடி இதுல தட்டி வச்சிருக்க.
மசாலா பொடி போய் தட்டி வச்சுக்கலாம் மச்சான் மொத்தமா.
ஆமாம், அப்படியே போட்ட வேண்டியதானே.
தண்ணி தண்ணி இல்லையாக்கா?
எதுண்ணா?
என்ன இருக்கு கேளு.
அது அரை வேக்காடில் எடுத்துரும், அவ்வளோதான்.
எப்படி இருந்தாலும் வேற நாள் நீங்க திங்கிறது.
கத்திங்கடா கத்திங்கடா
இதே தான் எசக்கி எப்பயுமே சொல்லுவான், வெந்தாலும் வேகட்டாலும் எப்போனாலும் தின்றலான்ட்டு.
கத்திங்கடா.
உள்ளே போட போகிறோம். எல்லா மீனுமே இதில் கலந்து இருக்குது. ஒரு மீன் ரெண்டு மீன்லாம் கிடையாது. நண்டு இருக்குது, இறால் இருக்குது, பாறை இருக்குது, காரா இருக்குது, நெத்திலி இருக்குது, கோவா நெத்திலி ரெண்டு வகை இருக்குது, நண்டுலேயே ரெண்டு வகை இருக்குது, அதுக்கப்புறம் சங்கு சதை கிடக்கு, எல்லாமே கிடக்குங்க.
ஏதோ கருப்பா வந்து
எப்படி மீனை பார்க்க, குழம்பு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குல்ல.
கரண்டி
நம்ம கரண்டி எடுத்துகிட்டு வரலையா? கரண்டி
கரண்டி இருக்கு.
உள்ளதான் தேடி தான் பார்க்கணும்.
இதுதான் கரண்டி.
அவ்வளோதான்.
இதுல அதுலனா
ம், தண்ணி கண்மாக்கணும். இன்னும் சங்கு சதெல்லாம் வேகணும்ண்ணே, தண்ணி ஊற்ற தான் செய்யணும்.
இல்ல
ஆமாம், ஊற்றிரு, கடை தண்ணி ஊற்றிரு. என்கிட்ட உப்பு பாக்கெட் இல்லை, அதனால் நாங்கள் வந்து கடை தண்ணியை தான் ஊற்றுறோம்.
அதுக்கு நீ பத்தா பத்தியாப்பா.
தெரியலையேண்ணே, பார்த்துட்டேன்னா ஊற்றிக்கலாண்ணே. ம்.
குடிச்சு பாருல.
போட்டில் இப்போ ரெண்டு இன்ஜின் மட்டும் 9 ஒரு 40 மட்டும் தான் வச்சிருக்கோம். அப்படியே வந்து நம்மளுக்கு வந்து அடுப்புலேயும் தீ எரிஞ்சுட்டு தான் இருக்குங்க. கப்ப கப்பா பண்ணிட்டு ஸ்பீடாக தான் போயிட்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு 9 இறக்கிட்டு வச்சுக்கோங்களேன், இதுக்கு மேலே டாப்ல போவான். இங்க பாதுகாப்பா எதுல வச்சிருக்காருன்னு பாருங்க சித்தப்பா.
இப்ப மேலே இலக்குப்பா, மேலே பொறுக்க வைக்காத இலக்கு.
அடியா சாலை நெத்திலி. அப்பா முரல் மீன் உயிரோட உள்ளது. எப்படி தட்டி காத்தியலா பயங்கரமா இருக்கானா? சின்ன முரலாக வந்திருக்கு, பெரிய முரலாக வந்தால் தான் சூப்பராக இருந்திருக்கும்.
கலரு.
இங்கே ஒரு கலவாய, பஞ்சு கலவா வந்துட்டா. சீக்கிரம் வா. ஐயா அந்த இல்லை.
எங்க?
ஆ ஆ ரெடியா? இந்தா ஓட்டி ஆளுமா. கைக்குள்ள மாலை வர மாட்டேங்கா.
அதான் நானும் பார்க்கேன்.
மேல இந்த
இந்த ஒரு முறையில் இருந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி அதோட பெரிய முரல்.
இந்த ஒரு பஞ்சர், இந்த ஒரு பஞ்சர் இருக்கு.
ஆ ரெண்டு பஞ்சக்கலா வந்திருக்கு. வேற லெவலில் தெரியும். அதுக்கு அங்கே பிடிங்க ஆச்சுக்கு. இன்னொரு பஞ்சு கலவா எப்படி இருக்கான்? பத்துக்கு எவ்வளோ விட்டுருவோம்.
நானும் அப்படியே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த மாலை இழுத்து விடு.
இலக்கு இலக்குண்டு.
ம் வந்துட்டா, அவ்வளோதான். அந்த மாலை கைக்குள்ள வச்சுக்கோ மச்சான்.
ஏய் ரெண்டா படு என்ன அடிச்சீங்களா?
அடிச்சிடலாம் மேசைக்கு. வேண்டாம் வேண்டாம், நெத்தில இல்லை, நெத்திலி முடியும். ஆஞ்ச முடினா கூட பொறுமையாக அடிச்சிடலாம். இதில் முடி அடி பிடிச்சி கேசி. அவ்வளோதான். அடி அதான் அதுக்கு அது தூக்கு தூக்கிறேன்.
இந்த அனப்பா அப்படி பண்ணனே.
இரு வரேன், ஒரு நிமிஷம் நான் மேலே வந்துக்கிறேன். ஆ
மேல இங்க வந்திருக்கு இலக்க.
இந்த நெத்திலினால இதுக்குள்ளேயும் போய் கிடக்கு. இது வந்து மூராயோட ஓடு.
மாலை கிழமை.
இது ஒரு வகையான உயிரினம் தான், ஆனால் செத்துட்டுது. இங்கே பாருங்க, இந்த ஒரு பஞ்சு கலவா.
எல்லாம் நெத்திலி. சூப்பரான நெத்திலிங்க. என்ன காய போடலாம் நாங்கள். குட்டி கனவா, ஒரே ஒரு குட்டி கனவா கிடக்கு பாருங்க. செம்ம குட்டி. தண்ணிக்குள்ள விட்டுருவோம். கருப்பு நெத்திலி.
முறிங்க என்ன?
முடிச்சிங்களா? இங்கே வருங்க. இந்தா கைன்னு. இது ஒரு நாக்கு மீன் அடல். தேவையில்லை, தண்ணியில் போட்டுருவோம். என்ன இதில் மீனே இல்லை.
மீன் இங்க வரும்.
மீன் எடுப்பேன். முறிக்கிறதே இங்க பாரு.
என் மேல மட்டும் முடிச்சுட்டு போனா எப்படி வரும் மீன்?
இப்படி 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 அடிச்சு விட்ரு, அடிச்சு விட்ரு. இப்படி அசுக்கி.
இந்த மாலை அங்க எடுக்குதுன்னு எடுக்கவே இல்லை.
சரி, நான் இதை அடிச்சுக்கிறேன், அடிச்சுக்கிறேன். இதே இது நெத்து இல்லாமல் வேறு மீனாக இருந்ததுன்னா சவுண்டு வந்து சட்ட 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 சட்டன்னு சூப்பராக அடிக்குங்க. கவி நல்லா தெரியுதுலா? ஆ, ரெக்கார்ட் ஆகுதுலா? ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குல்ல.
சாலை விழுகிறதுக்கு ஒரு இடம் வந்து பாரு. ஆமா, சாலை பஸ்ஸுக்குள்ள வர
வராது. இது ரெண்டும் ஒன்று போல பிடிக்கா.
மேல கணக்கு பண்ணி வச்சுக்கோ.
எவ்வளோக்கு போயிட்டுருக்கு தெரியுமாங்க? எங்கள் மீன் வந்து 89 ரூபாய்க்கிட்ட போயிட்டு இருந்துச்சுங்க மீன். என்கிட்ட சாலை நெத்திலி எல்லாமே கலந்து கிடக்கா. ஆமாம், கயிறு போட்டுருக்கு, அப்படியே இழுத்துருவோம். டிராக்டர் வச்சு அப்படியே இழுத்துருவோம். ஒன்று ரெண்டு பருஞ்சாலை மட்டும் எங்கள் அப்பா பிறகிட்டு இருக்கு. 89 ரூபாய்க்கு போச்சு. அதுக்கு மேலே தான் போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். என்ன உடஞ்சிச்சு? என்னதுப்பா?
வாசிக்கலாம்டா.
வாட்டரு கண்ணு போட்டோம். அப்புறம் அனுப்ப மாட்டாதீங்க, போதும். ஆ போதும்.
யாரா ஒரு ஆள் அள்ளி மாத்தி மாத்தி
நான் என்ன உனக்கு
கூட இப்ப மாட்டுக்கு எல்லாரும் நின்று போட்டு நின்றோம்டா.
போட்டு தூக்கு.
யாரா நிக்கா?
இங்கிட்டு வா.
கடலுக்கு போனது 5 ரூபா 6 ரூபா.
எதுங்க வா.
ஒரு நடமாட்டம் ஸ்வீட் எனக்கு.
தூக்கும், போதும்.